துடிப்பட்ட மடந்தையர் சூரையிலே குடி பட்டிடும் என் குறைகட் டருமோ வெடி பட்டெழுசூர் கிளைவேரொடு சென்றடி பட்டிட வென்றமரும் பதியே. இந்த பாட்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை நோக்கி ஒரு படை வருது, அந்த படையை நம்ம வெல்லணும். இப்போ வந்து இந்த பாட்டு நம்மளுக்கு இந்த காலத்துக்கு எப்படி யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளை வந்து யாரும் நம்ம ராஜா ராணியெல்லாம் கிடையாது. இப்போ அப்படியே இருந்தாலுமே, நீங்கள் ராஜா ராணியாக இருந்தாலுமே கூட உங்களை எதிர்த்து ஒரு பெரிய குதிரைப்படை, யானைப்படை அந்த மாதிரிலாம் வர்றதுக்கு இனி ஆள் கிடையாது. அதனால இப்போ நம்மளுக்கு நம்ம வந்து ஒரு படையை வெல்லணும். படை அப்படின்றது நம்மளோட லைஃப்ல எப்படி நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேலே விழரும் கண் திருஷ்டி, அதே மாதிரி நமக்கு வைக்கப்படும் ஏதாவது தவறான மந்திரங்கள், சரிங்களா? இந்த பில்லி சூனியம் பேய் இதெல்லாம் நிறையா இருக்கு இல்லைங்களா? இந்த கீழ் உலக தேவதையை நம்ம நோக்கி ஏவி விடுறது, அதுவும் வந்து நம்மளுக்கு எதிரான படைகளே. நீங்கள் அந்த மாதிரி உங்களுக்கு பயம் இருக்குது, எனக்கு ஐயோ நிறைய கண் திருஷ்டி இருக்குங்க என் வீட்டில், நான் வந்து இந்த மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெருமூச்சு விட்டாலே பாவம் நிறைய பேருக்கு வந்து உடம்பு சரியாமல் போகிறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். நீங்கள் வந்து என்னன்னா, ஒருத்தங்க நம்ம மேலே கண் திருஷ்டி வைக்கிறாங்க, நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, இந்த மாதிரி யாராவது உங்களுக்கு செய்கிறாங்க, நம்மளுக்கு வந்து நல்லதாகவும் பேசுவாங்க, நம்மக்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் வந்து உள்ளே வந்து பொறுமிட்டு இருப்பாங்க, உள்ளே அப்படியே வயிறு எரிஞ்சிட்டு இருக்கும். அதுவும் நல்லது கிடையாது. எல்லா எண்ணமுமே வந்து ஒரு எனர்ஜியை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். அதுவும் அந்த தீய எண்ணம் கொண்டவங்க கிட்டேருந்து நம்ம வந்து விலகி இருக்கணும். ரெண்டாவது, நம்மளுக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியாது இல்லைங்களா? அதுலேருந்து நாம் நம்மளை காப்பாற்றிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த பாட்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உங்களை எதிர்த்து வர படையை நீங்கள் வெல்றதுக்காக. உங்களோட இந்த பாட்டை படிச்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய ஆறா இருக்கு இல்லைங்களா, அந்த ஆறா வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங் ஆகிடுவாங்க. நீங்கள் இதை வந்து காலையில் ஒரு 3 தடவை, மதியானம் ஒரு 6 தடவை, நைட் ஒரு 9 தடவை படிச்சுட்டு படுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெற்றி வந்து உறுதியாக கிடைக்கும் நீங்கள் நினைக்கிற விஷயத்தில். ரெண்டாவது வந்து என்னன்னா, இந்த படைகள் உங்களை நோக்கி ஏவி விடப்படும் படைகள் வந்து வெல்லப்படும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுக்கு சொல்கிறாங்க. மிக்க நன்றி.